இதை மாதிரி ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், எறா குழம்பு எப்படி இருக்குன்ட்டு நீங்களே அசந்து போயிடுவீங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு, அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். எறா குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட வைக்கலாம். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுலான்னு பார்க்கலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எறா குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோமா? சின்ன வெங்காயம் நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய், 2 தக்காளி. அப்புறம் அதுக்கு முக்கியமாக தேவையானது எறா. ஒரு 1/2 கிலோ எறா வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி இதில் உள்ள நரம்பு அந்த குடல் எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓகேவா? அப்புறம் அதுக்கு தேவை என்ன காய் வேணாலும் போடலாம். அதை விட இந்த காய் போட்டு வச்சா அல்டிமேட்டாக இருக்கும். இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து எறா குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எறா இது சுரக்காவை கட் பண்ணிக்கலாம். இது வந்து நாட்டு சுரக்காய். இது மாதிரி உங்களுக்கு கிடச்சதுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தோலை எடுக்க மாட்டாங்க. நான் வந்து இந்த தோலை எடுத்துகிட்டு தான் போட போகிறேன். இது உள்ள அவ்வளோதான், விதை இல்லை, விதைய இதோடய போடலாம். பிஞ்சு தான், இது ஒன்றும் நல்லா தான் இருக்கும். கட் பண்ணிட்டு காட்டவா? பீலர் வச்சு பீல் பண்ணி எடுத்துங்க, ஈஸியாக வந்துடும். மெல்லிசாக இது வச்சு பீல் பண்ணோம்னா மெல்லிசாக ஒரு தோல் மட்டும்தான் வரும், சதையெல்லாம் வராது. தோல் சீவி கழுவியாச்சு. கழுவிட்டு கட் பண்ணிக்க. நான் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கேன், பாதி இருக்கு. இது ஒரு நாளைக்கு கூட்டு வச்சிடலாம். இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எங்கள் அம்மா வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இது தோசை ஊற்றுவாங்க இல்லையா, தோசை ஊற்றும் போது தோசைக்கல்லில் வச்சு இப்படி தடவுறாங்க, நல்லாயிருக்கும். இது <laughs> எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இப்போ பார்க்கலாம் இருங்க. அடுப்பை வச்சலாம். இதில் தான் குழம்பு வைக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வேறு காலி ஆயிடுச்சு. தேவையான அளவுக்கு ஊற்றிட்டா போதும், இது போதும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சோம்பு போட்டுக்கலாம். நான் சோம்பு தான் போடுறேன், வேறு எதுவும் போடலை. ஒரு சில பேர் சீரகம் போட்டுப்பாங்க, நான் சோம்பு தான் போடுறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் மூணுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கோலி குண்டு சைஸ் இந்த அளவுக்கு புளி போதும், ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் தக்காளி போட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும். எல்லோரும் வெங்காயத்தோட போடுவாங்க. வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போடுவாங்க. நான் ஒவ்வொரு நேரம் இப்படி தான் போடுவேன். எனக்கு என்ன இப்படி போட்டால் தான் பிடிக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கை பக்குவம். அதே வெங்காயத்தில் போட்டால் அடி பிடிக்குது இல்லையா, அதனால நான் இப்படி போட்டுருவேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்கு போடுறோம்னா, அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும்ல இறால, அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதோட மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட சொரக்காய் போட்டுக்கலாம். சொரக்காலாம் ஆல்ரெடி கழுவிட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சொரக்காய் சேர்த்துக்கலாம். சொரக்காய் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், ரொம்ப வேண்டாம், வத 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 வதன்னு இருக்கும். இறா கொஞ்சம் தான். சொரக்காய் போட்டு நல்லா வதக்கி, சொரக்காய் போட்டு வதக்கியாச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துப்போம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் காரம் நிறையாவே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், பிடிக்கும். அதனால நாங்கள் ஒரு 3-3.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துப்போம். நான் எறா இது ஒரு ஒரு கால்வாசி வெந்தோன்னே தான் நான் எறாவை சேர்க்க போகிறேன். ஏன்னா எறாவை ரொம்ப நேரம் கொதிக்க வச்சு இது பண்ணோம்னா ஒரு மாதிரி லப்பர் மாதிரி ஆகிடும் இல்லையா, சாஃப்டாக வராது. அதனால் இது போதும் தண்ணி. ஏன்னா எறாவும் தண்ணி விடும், சொரக்காவும் தண்ணி விடும். சொரக்காய் காய் எப்போதுமே தண்ணி விடும். நீங்கள் கூட்டெல்லாம் சொரக்காய் வச்சிங்கன்னா தண்ணி கம்மியாக வச்சு இது பண்ணுங்கள். அப்போ தான் இது தண்ணி காய் இல்லையா, தண்ணி விடும். இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். கருவேப்பிலை போட்டேன், உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். கருவேப்பிலை போட்டேன் பாருங்க. இப்போ இந்த பதத்தில் நம்ம வந்து எறா சேர்த்துக்கலாம். இப்போ எறா சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். எறா நீங்கள் இதை மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து தேங்காய் ஊற்றிக்கலாம். 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த நேரத்தில் நம்ம தேங்காய், நம்ம புளி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை சேர்த்துக்குவோம். புளி எதுக்கு சேர்க்குறோம்னா, ஒரு சில பேருக்கு இது வந்து கறி குழம்பு மாதிரி போயிடும், அதனால தான். அந்த மாதிரி பிடிச்சவங்களுக்கு அப்படியே வச்சுக்கலாம். புளி வந்து நம்மளோட விருப்பம் தான். இது இந்த தேங்காய் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, வேறு ஒன்றுமே இல்லை, வெறும் சோம்பும் தேங்காயும் தான். இது ஒரு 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 10 நிமிஷம் கூட, ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப வேண்டாம். மொத்தத்துலேயே எறா போட்டு ஒரு 15 நிமிஷம் தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுனாக்கா லப்பர் மாதிரி ஆயிடும், அதனால வேண்டாம்.
வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எப்படி பார்த்தீங்களா? பார்க்கவே சூப்பராக இருக்கு பாருங்க. எறா போட்டு சொரக்காய் போட்டு எறா குழம்பு. இப்போ நம்ம மூடி வச்சுக்குவோம். மூடி வச்சு ஒரு 7 நிமிஷம் வைங்களா, 10 நிமிஷம் கூட வேணாம், ஒரு 7 நிமிஷம் போதும். 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாவ், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ ஃபைனல் டச்சு வந்து கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். இறக்கிடுவோம். இதை மாதிரி வச்சு பாருங்கள். ஒரு சில பேர் வந்து இது அது என்னது தேங்காவோட முந்திரி, கசகசா இதெல்லாம் வந்து அரைச்சி போடுவாங்க. நான் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இதை மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? 9 மணிக்கு லைவில் நான் டெய்லி வரேன், வாங்க பேசலாம். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? சூப்பரான இதை மாதிரி நீங்கள் வைங்க, சூப்பராக இருக்கும். Okay, bye, thank you.